السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله وأصحابه جند الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய நேர்களே, அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை மனிதர்களுக்காக வேண்டி மாத்திரம் படைத்ததாக Quran இல் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, முழு உலகமும் உங்களுக்காக வேண்டி இருக்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம அல்லாஹுக்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹுடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதாக Quran இல் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறான். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் தத்துவமும் முழு மனித சமுதாயமும் நேர்மையாக நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எல்லா கட்டத்திலும் ஒருவர் இன்னொருவரை மதித்து வாழ வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான அம்சம், அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம சொர்க்கத்தில் படைத்த பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யும்படி அல்லாஹ் ஷைத்தானுக்கு கட்டளையிட்டான். அந்த நேரத்தில் ஷைத்தானுக்கிட்ட வந்த முதலாவது பாவம் என்னான்னு கேட்டால் பெருமையும் பொறாமையும், அல் ஹசது வல் கிபுர். என்ன பெருமை? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவர். நான் பலமானவன், அவர் பலவீனமானவர். நான் சக்தி உள்ளவன், அவர் சக்தி இல்லாதவர். இவருக்கு போய் நான் சஜிதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த அவசியமும் இல்லை. சகோதரர்களே, அன நாரி வஹுவ தீனி அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொன்னான். நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவன். முதல் முதல் நடந்த பாவம்தான் பெருமையும் பொறாமையும். இதே மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் காபில் தண்ட தம்பி ஹாபில் மேலே பொறாமப்பட்டான். பொறாமை என்று வரும்பொழுது அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டினாங்க. பொறாமை என்பது நெருப்புக்கு சமமானது. தக்குலுல் ஹசனாத் கமா தக்குலுன் நாரு அல் ஹதப். நெருப்பு விறகுகளை சாப்பிட்ற மாதிரி, நெருப்பு எதையெல்லாம் அந்த நெருப்பு கிடைக்க பெறுதோ அதையெல்லாம் எரிக்கிற மாதிரி ஹசது பொறாமை என்ன செய்யும், ஒரு ஆளுடைய நன்மைகளை எரிச்சு போடும்டாங்க. நெருப்போட குணம் ஒரே ஒரு குணம்தான், என்ன? எரிக்கிற குணம், அதுக்கு வேற ஒன்றும் தெரியாது. இதே மாதிரி தான் பொறாமைக்காரருடைய ஒரே குணம் என்ன, அவர் பொறாமைப்படுறது மாத்திரமே தான், வேறொன்றும் தெரியாது. அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். இய்யாக்கும் வல் ஹசத், நான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன், நீங்கள் பொறாமை விடயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இணைப்பை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இமாம்கள் சொல்லுவாங்க, அலாக்கத்துன் கவியா, பலமான ஒரு தொடர்பு இருக்குது பைனல் ஐனி வல் ஹசத், பொறாமைக்கும் கண்ணூருக்கும் மத்தியில். லயுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர். அல்லாஹ் Quran சொல்கிறான், நபியே லயுஸ்லிகூனக் யஹ்சுதூனக், அவர்கள் உங்களை கொண்டு பொறாமைப்படுகிறார்கள், பி அப்சாரிஹிம் அவர்களுடைய கண்களின் ஊடாக. பொறாமைக்காரனுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தேடுறதை விட பொறாமைக்காரன் பொறாமைப்படும் பொழுது ஏற்படும் கெடுதியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக Quran அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைக்காரன் எல்லா இடத்துலையும் இருப்பான். ஆனால் பொறாமைக்காரன் அந்த பொறாமை குணத்தோடு நம்மளை பார்க்குற நேரம்தான் சில நேரத்தில் குழந்தைகளுக்கு பாதிக்குது, எங்களுக்கு பாதிக்குது, வீட்டுக்கு பாதிக்குது, வாகனத்துக்கு பாதிக்குது, எல்லா நிலைமையிலையும் பாதிப்புகள் உண்டாகுது. கண்ணூரை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு ஹக், கண்ணூர் என்பது உண்மையானது. லவ் கான ஷைஉன் சாபகல் கத்ர், அல்லாஹ்வுடைய கலா கதிரை முந்தக்கூடிய ஒன்று இருக்குமாக இருந்தால் கண்ணூர் அதனை முந்திவிடும் என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு துத்ஹிலுர் ரஜுலல் கப்ர் வ துத்ஹிலுல் இப்ல ஃபில் கித்ர். சொன்னாங்க, கண்ணூர் இருக்கிறது ஒரு மனிதனை கபருக்குள்ள கொண்டு போய் தள்ளிவிடும், ஆழ மௌத்தாக்கி போட்டுரும், ஒட்டகத்தை கொண்டு போய் சட்டிக்குள் ஆக்கிவிடும். கண்ணூருடைய பலத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக எடுத்து சொன்னாங்க. நல்லா இருந்த ஒட்டகம் திடீர் நோயாளி ஆகுது, செத்து போகுது, சட்டிக்கு போகுது. நல்லா இருந்த வாகனம் திடீர்னு செலவு ஏற்படுத்தி வைக்கிது. நல்லா இருந்த குழந்தை, நல்லா இருந்த வீடு, நல்லா இருந்த குடும்பம், நல்லா இருந்த கணவன் மனைவி, எல்லாத்துக்குமே கண்ணூர் தாக்கும், மிக பலமாக தாக்குறது. எப்போ? பொறாமை கண்ணோடு பார்க்குற நேரத்தில். முஸ்னத தயாலிசியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை தஹ்சீன் பண்ணியிருக்கிறாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ஸரு my யமூத் மின் உம்மதி பாத கலா இல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன். என்ற உம்மத்தில் அல்லாட கலா கதருக்கு பின்னால் அதிகம் மௌத்தா போகிறது கண்ணூரை கொண்டு என்பதாக சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு தஆலா அன், நபித்தோழர்களில் உடம்பால் மிக அழகான ஒரு சஹாபி சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன். இவங்க ஒரு நாள் குளித்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சஹாபி அவர் கடந்து போகிறாரு. கடந்து போகிற நேரத்தில் இவருடைய உடம்புடைய அழகை பார்த்து, உடம்புடைய வதனத்தை பார்த்து சொன்னார், லம் அரக்கல் யௌமி வலா ஜில்த முஹப்பா, என்ற வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு அழகான உடம்பை நான் கண்டதே கிடையாது.
முஹப்பா என்று சொல்றது திருமணம் முடிக்காத குழந்தை பெறாத பெண்ணுக்கு சொல்றது. அப்பேற்பட்ட ஒரு பேர் அழகான உடம்பு என்று சொல்லி இந்த சஹாபி சொன்ன வார்த்தை தான் தபரானில ஹதீஸ் வருகிறது. ஃபவுஇக ஃபில் ஹால், அந்த நேரத்திலேயே அவருக்கு காய்ச்சல் விட்டது. வஷ்தத்த வஅகுஹு, அவருடைய காய்ச்சல் அதிகரிக்க ஆரம்பித்தது, கடுமையானது. காய்ச்சல் ரொம்ப கடுமையாயிருச்சு, நோயாளியா மாறிட்டார். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த செய்தியை போய் முறைப்பாடு பண்றாங்க. யா ரசூலல்லாஹ், கடுமையான காய்ச்சல் வந்திருக்குது, காரணம் தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாரையாவது நீங்க சந்தேகப்படுறீங்களா? இவரை பார்த்து கண்ணூர் பட்டிருப்பாங்களோ, யாரையாவது சந்தேகப்படுறீங்களா? அப்ப சொன்னாங்க, ஆமா, ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய சஹாபி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? அலாம யக்துலு அஹதுக்கும் அஹா, ஏன் உங்களில் ஒருவர் தன் சகோதரனை பார்வையால் கொலை செய்கிறார்? எங்கட பாஷையில சொல்வதாக இருந்தா ஏன் கண்ணால தின்றார்? நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆமிர் இப்னு ரபியா என்று சொல்லக்கூடிய சஹாபியை கூப்பிட்டாங்க. அவருடைய முகமும் காலும் கையும் கழுவப்பட்டது. அந்த தண்ணியை கொண்டு போய் அந்த சஹல் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையில் ஊத்தப்பட்டது. உடனடியாக அவர் நோய் குணமுற்று வெளியே வருகிறார். மேலானவர்களே, அல் ஃபகீஹ் அஸ்-சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லுவாங்க, பொறாமைக்காரன் அவன் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் மௌத்துக்கு முன்னால கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அவன் வாழும் காலமெல்லாம் இழிவை சுமந்து கொண்டு வாழ்கிறான். முசீபத்துன் லா துஜர் அலைஹா, எப்படியாப்பட்ட சோதனை, அந்த சோதனையின் மீது அவனுக்கு எந்த கூலியும் கிடைக்காது. உதாரணமாக ஒரு ஆளுக்கு நோய் இருக்குன்னு வைங்க, அந்த நோயை அவர் பொறுமையோடு ஏற்றுக்கொள்றார். கஷ்டம் இருக்குதுன்னு வைங்க, வறுமை இருக்குதுன்னு வைங்க, அது அல்லாவுக்காக நீ பொறுமையோடு ஏற்றுக்கொள்றாரா, அதுக்கு கூலி கொடுக்கப்படும். ஆனா பொறாமைக்காரன் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற சோதனை என்ன தெரியுமா? மௌத்து வரைக்கும் ஆள் பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பார், பொறாமைப்பட்டுக்கிட்டே இருப்பார். அவர் முன்னேறதும் கிடையாது, அவர் அந்த பொறாமையுடைய குணத்திலிருந்து வெளியே வாரதும் கிடையாது. சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அடுத்தது அல்லாஹ் கொடுக்கிற தண்டனை என்ன? சஹ்துர் ரப், அல்லாஹ் அவர் மேல கோவப்படுகிறான். பொறாமைக்காரர் மேல் அல்லாஹ் கோவப்படுகிறான். அம் யஹ்சுதூன அன்னாஸ் அலா மா அதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் கொடுத்ததுக்கு அவர்கள் ஏன் பொறாமைப்படுகிறார்கள்? ஒரு 3 ஆப்பிள் பழம் இருக்குது, ஒரு ஆளுக்கு நான் கொடுக்குறேன், சந்தோஷப்படுறாரு. அவருக்கு பக்கத்தில் இருக்கு நான் 2 ஆப்பிளை கொடுக்குறேன், இந்தா கோவப்படுறாரு. எனக்கு 1 கிடைச்சிருக்குது, அவருக்கு 2 கிடைச்சிருக்குது. சகோதர நண்பர்களே, அவர்களுக்கு ஒன்றை முடிவு செய்தது அல்லாஹ், இவருக்கு 2 முடிவு செய்தது அல்லாஹ் என்ற மனோபக்குவதுக்கு பேர் தான் முஸ்லிம், அதுக்கு பேர் தான் ஈமான். இஸ்லாம் கண்ணூரிலிருந்தும் பொறாமைக்காரனுடைய பார்வையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி 2 வழிமுறைகளை சொல்லி தந்திருக்குது. ஒன்றாவது தான் Quran ல ஹதீஸ்ல ஏகப்பட்ட துஆக்கள் வந்திருக்குது. வலோலாய் தஹல் த ஜன்னதக குல்த மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ். நீங்கள் அந்த தோட்டத்துக்குள் நுழையும் பொழுது நீங்கள் மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டாமா? அல்லாஹ் Quran ல கேட்கிறான். மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லா என்று சொல்லிவிட்டால் எங்களுடைய குழந்தைகளுக்கு எங்கட கண்ணு படாது. யாரெல்லாம் எங்களை சார்ந்து இருக்கிறார்களோ, இவர்களுக்கு என்ற கண்ணூர் பற்றுமோ என்ற பயமோடு இருக்கிறார்களோ, அந்த நேரத்தில் இந்த துஆ ஓதிக்கின்றது. இதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பிரபல்யமான துஆ தான் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருக்கு நபி அவங்க கற்றுக் கொடுத்தாங்கன்னா, உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்மா ஒமின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா ஒமின் குல்லி ஐனின் லாம்மா. நபி அவங்க குழந்தைகளுக்கு ஓதி மேல தடவி விட்டுருக்கிறாங்க. நான் எனக்கு தடவிக்கலனுமா அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா என்று ஆரம்பித்து அந்த துஆ ஓதிக்கலாம். சகோதரர்களே, இது முதலாவது காட்டி தந்திருக்கு இஸ்லாம். இரண்டாவதாக என்ன, நாங்கள் பொதுவான தளங்களில், இணையத்தில், பொது இடங்கள்ல, எங்களோட ஃபோனுடைய ஸ்டேட்டஸ்களில் நாங்கள் எங்களுடைய சந்தோஷமான விடயங்களை நாங்கள் பகிர்ந்துக்கிற நேரத்தில் அதனூடாகவும் கண்ணூர் வரும் என்பதாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலும் Quran உம் எங்களுக்கு சொல்லித் தருது. Quran லையும் இருக்குது. Quran ல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குழந்தைகளை அவங்க அனுப்பி வைக்கிறாங்க மிஸ்ருக்கு. போற நேரம் சொன்னாங்க, யா பனி லா தத்ஹுலு மின் பாபி வாஹித், குழந்தை பிள்ளைகள் நீங்க ஒரே வாசலால நீங்க வாசலுக்குள்ள நுழைய வேண்டாம். வதுஹுலு மின் அப்வாபி முத்தஃபர்ரிகா, நீங்க பிரிஞ்சு பிரிஞ்சு பல வாசல்களூடாக உள்ளே போங்க. நீங்க கூட்டமா போற நேரத்துல உங்கள் அனைவர்கள் மீதும் பார்வைப்படும், கண்ணூர் படும். உங்களை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லாம் உங்களை ஒரே கண்ணோட்டத்துல பார்க்க மாட்டாங்க. விதவிதமானவர்கள் விதவிதமான நோக்கத்துல எங்களே பார்ப்பாங்க. அதனால இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது என்ன, பொது தளங்கள்ல உங்களுடைய சந்தோஷமான விடயங்களை நீங்க ஷேர் பண்ண வானம், அவர்களுக்கு வெளிப்படுத்த வானம். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய சந்தோஷமான தருணங்களை, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை நீங்க என்ன செய்ய வானம், இன்னத்தரோட பகிர்ந்து கொள்ள வானம். உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும் வரையில், நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக இருக்கிறேன், நான் முடிவு பண்ணியிருக்கிறேன் போகிறதுக்கு, அதற்குரிய முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது, முடிவாவா காட்டிலும் யார்கிட்டையும் சொல்லிட வேணாம். நான் திருமணம் முடிக்க இருக்கிறேன், இன்னும் டேட் முடிவாகல, இந்த இடம்னு சொல்லி முடிவாகல, நாங்கள் அந்த விஷயத்தை யார்கிட்டையும் நாங்கள் ஷேர் பண்ணிக்கல கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்தஈனு அலா கதாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான், உங்களுடைய தேவைகளை மறைப்பதை கொண்டு உதவி தேடுங்கள். ஃபைன்ன குல்ல தீ நிஅமத்தின் மஹ்சூதா, நிச்சயமாக ஒவ்வொரு நிஅமத்தும் அதற்கென்று ஒரு பொறாமைக்காரன் இருக்கிறான். எல்லா நிஅமத்தும் நாங்கள் நினைக்கிறது இதுக்குமா பொறாமைப்படுவாங்க, இல்ல, அனைத்துக்கும் பொறாமைக்காரன் இருக்கிறான். ஃபைன்ன குல்ல தீ நிஅமத்தின் மஹ்சூதா. அதனால இந்த உலகத்துல அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அது கொஞ்சமோ அதிகமோ, அதிகமானவர்கள் அவர்களுக்கு மேலே பாத்திரக்கூடாது. அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது, துனியாவுடைய விடயத்தில் நீங்க உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்க வேண்டாம். ஒரு இமாம்கிட்ட வந்து ஒரு ஆள் கேட்கிறாரு, பேராசையும் பொறாமையும் என்ன விட்டு போறதுக்கு நான் என்ன பண்றது? பேராசை வரக்கூடாது, எனக்கிட்ட பொறாமை வரக்கூடாது.
இந்த இரண்டு கெட்ட குணங்களும் என்னிடம் வராமல் இருக்க நான் என்ன பண்ணணும்? அவர் சொன்னாரு, நீங்க ஏழைகளுடைய சகவாசத்தையும் சொஹ்பத்துல் மசாக்கீன், இதே மாதிரி நீங்க இயாதத்துல் மரீத், நோயாளிகளையும் விசாரிக்க போங்க. ஏழைகள்கிட்ட சகவாசத்தால் என்ன கிடைக்கும்னு கேட்டால், ஒன்று அவர்களுடைய அன்பு, அவருடைய அரவணைப்பு. இதே மாதிரி அல்லாஹ் எனக்கு தந்த நியாமத்தை நான் விளங்கிலுவேன். அல்லாஹ் எனக்கு எவ்வளோ தந்திருக்கிறான் பாக்கியத்தை, அழகான வீடு தந்திருக்கிறான், அழகான வாகனம் தந்திருக்கிறான், நல்ல குழந்தைகள் எல்லாம் தந்திருக்கிறான். எத்தனையோ பேருக்கு இந்த பாக்கியம் கிடையாது. இதே மாதிரி நோயாளிகளை விசாரிக்க போறதுல இருக்கிற பெனிஃபிட் என்ன? அதனூடாக எங்களுக்கு எங்களோட உடம்போட ஆரோக்கியம் எங்களுக்கு கண்ணுக்கு விளங்குது. அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் அடுத்தவர்களை வச்சு உங்களை நீங்கள் ஒப்பிட வேணாம் துன்யா விஷயத்தில். ஆகிரா விஷயத்தில் நீங்கள் அடுத்தவர்களை ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு மேலுள்ளவர்களை பாருங்க. ஒரு ஆள் hajj செய்கிறாரா, நானும் hajj செய்யணும். ஒரு ஆள் Quran ஓதுறாரு, நானும் Quran ஓதணும். ஒரு ஆள் செலவழிக்கிறார், நானும் செலவழிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறாமையை அடியோடு ஹராமாக்கினாங்க இரண்டே ரெண்டு விஷயத்துல தவிர. ரெண்டு விஷயத்துல பொறாமப்படலாம். ஆனால் இது எப்படியாப்பட்ட பொறாமை? நான் யார் மீது பொறாமைப்படுகிறேனோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய விடயம் இல்லாமல் போக வேண்டும் என்றல்ல, மாற்றமாக அவர் மாதிரி நானும் ஆகணும். முதலாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், Quran கொடுக்கப்பட்டவர், Quran உடைய அறிவு கொடுக்கப்பட்டவர். அவருடைய Quran ஓதுதலை நாங்கள் கேட்கிறோம், அவருக்கு Quran மூலமாக கிடைக்கப்பெறும் நன்மாராயங்களை நாங்கள் கேட்கிறோம். கியாமத்துடைய நாளையில எல்லா மனித கோடிகளுக்கு முன்னால அல்லாஹ் அந்த ஹாஃபிஸுடைய உம்மா வாப்பா ரெண்டு பேரையும் கூப்பிடுறான். அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ரெண்டு பேருடைய தலையில கிரீடத்தை அணிவிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய வீட்டுக்குள்ளால் சூரியன் இருந்தாலும் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதை விட பிரகாசமாக இருக்கும் அந்த கிரீடம். இது மாதிரி Quran உடைய ஹதீஸுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிற நேரத்தில் இவருக்கும் பொறாம வருது, நானும் ஒரு ஹாஃபிஸ் ஆகணும், நானும் இல்ம படிக்கணும், நானும் ஷரீஆவை படிக்கணும். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வரவேற்கத்தக்க பொறாமை. இன்னொரு பொறாமை என்ன? ஒரு தனவந்தர் என்ன செய்கிறாரு? தானம் பண்ணுகிறார், தர்மம் கொடுக்கிறாரு, எல்லா காசு பணங்கள்லையும் ஒரு பகுதியை ஒதுக்குறாரு. இது யாருக்கு? இது ஏழைகளுக்கு சொந்தமானது. ஜகாத் இல்லாம அதிகமான பேர் ஜகாத்தை சதகாவா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஜகாத் என்பது அது அல்லாஹ் கொடுத்த கடமை, அது கொடுத்தே ஆக வேண்டும். ஜகாத்தின் மூலம் நாங்கள் பெருமை சேர்க்க கூடாது. அது ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு போக வேண்டிய ஒரு பகுதி. அதையும் தாண்டி ஒரு ஆள் என்ன செய்கிறாரு? தர்மம் செய்கிறார். இரவு பகலா தர்மம் செய்கிறார். தன் இடக்கரம் தெரியாமல் வலக்கரத்தால் தர்மம் செய்கிறாரா? இவரை பார்த்து நாங்கள் பொறாமப்படலாம். அல்லாஹ் எனக்கும் தந்தா நானும் இதை மாதிரி தர்மம் செய்வேன். தவிர்த்து இந்த உலகத்தினுடைய அற்ப சொற்ப விடயங்களுக்காக இன்னொருவர் மேல் நாங்கள் பொறாமப்படுவது எந்த விதத்திலும் இஸ்லாம் இதை வரவேற்கிறது கிடையாது. அதனால நாங்கள் வாழும் காலமெல்லாம் அடுத்தவர்களுடைய பொருளை பார்த்து ஆசைப்படாமல் கொடுக்கப்பட்டதை கொண்டு நாங்கள் திருப்தியான நிலைமையில வாழுவோம். வாசிஃப் அலி வாசிஃப் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், அவர் சொல்லுவது உண்டு என்ன, என்னிடத்திலிருந்து ஒரு நிஅமத் பறிபோய்விட்டால், என்னிடத்திலிருந்து ஒரு பாக்கியம் பறிபோய்விட்டால், நான் உடனடியாக விளங்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? இருக்கிற நிஅமத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை உடனடியாக ஆக்கிக்கொள் என்பதாக வாசிஃப் அலி வாசிஃப் என்று சொல்லக்கூடியவர் பாத் சே பாத் என்ற கிதாபில் பதிவு செய்கிறார். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் இறுதி மூச்சு வரையில் அவன் விரும்பியபடி வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.